சிவன் கொடுத்த வரம். பல இடங்களில் நாம் இரவு நேரங்களில் சீரியல் பல்பு போட்டு கலர் கலராக வண்ண வண்ண விளக்குகளை போட்டு அழகுபடுத்தி பார்க்கிறோம். இதோ பாருங்க, ஒரு சின்ன செடி, சின்ன சின்ன பூக்களை பலவிதமான கலரில் இதை பாருங்க பூத்து ஒரு கலர் சீரியல் பல்பு போலவே இந்த பகல் பொழுதில் இந்த காற்றில் எப்படி அசைந்து ஆடுகிறது என்பதை பாருங்கள். இயற்கையின் அழகுக்கும் இயற்கையின் சக்திக்கும் இவையெல்லாம் சாட்சிகள். பொதிகை மலை பயணத்தில் நாங்கள் தங்கியிருக்கும் கூடாரத்தில்தான் இந்த செடி இருக்கிறது. வருபவர்கள் இதை கொஞ்சம் ரசித்து பாருங்கள். சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் எல்லோருக்கும் சொந்தம்.